இந்த பகுதி வாழ் மக்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நேசித்தபடியினால் இந்த பகுதிக்கு ரட்சிப்பும் விடுதலையும் சமாதானத்தையும் தரும்படியாக ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது. அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த உலகத்துல பாவத்துக்கு தான் இங்க சம்பளம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. வேற எதுக்குமே சம்பளம் கிடையாதுங்க. நம்ம வேலை செய்யறோம், முதலாளி சம்பளம் கொடுக்குறாரு. அந்த சம்பளமான்னு கேட்டா அந்த சம்பளம் கிடையாதுங்க. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்லுகிறது. நிச்சயமாகவே அந்த சம்பளத்தை பெறாமல் இந்த உலகத்துல ஒருத்தருமே வாங்க இருக்காம யாருமே இருக்க முடியாது. ஏன்னா பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. பாவம் செய்யாம நம்மளால இருக்க முடியுமா என்று சொல்லி கேட்டா வசனம் சொல்லுகிறது, நான் பரிசுத்தரா இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தரா இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பாவத்துக்கு மட்டும்தான் இந்த உலகமா? நீதி செய்ய முடியாதா என்று சொன்னால் நீதி செய்யவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். பாவம் இல்லாத பலியாக ஆட்டுக்குட்டியாக இயேசு கிறிஸ்து நமக்காக, உன்னுடைய பாவத்துக்காக என்னுடைய பாவத்துக்காக இயேசு கிறிஸ்து கொல்கொதா மலையில தொங்கினார். இந்த உலகத்துல நீதி செய்யுங்க யாருன்னா இருக்கிறாங்களா நீங்க சொன்னீங்க கேட்டீங்க. ஆனா நிச்சயமாகவே இங்க நூற்றுக்கு அதிபதினு சொல்லி ஒரு மனுஷன் இருக்கிறான் வேதத்துல. எல்லா பாவமும் ஆண்டவருடைய சமூகத்துல வந்து எட்டினது சொல்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப பார்க்கும்போது இந்த நினிவே மக்கள் செய்த பாவம் ஆண்டவர் சமூகத்துல வந்து எட்டினதான். ஆனா இங்க நீங்க பாத்தீங்கன்னா இந்த நூற்றுக்கு அதிபதியா இருக்கிற ஒரு கொர்நேலியு என்கிற அந்த ஒரு மனுஷன் அவன் செய்த நன்மை இங்க ஆண்டவருடைய சமூகத்துல வந்து எட்டினது. அப்ப நன்மை செய்தாலும் ஆண்டவருடைய பார்வைக்கு தெரியும், தீமை செய்தாலும் ஆண்டவருடைய பார்வைக்கு தெரியும். அப்போ நன்மை செய்வனுடைய வாழ்க்கையில சத்தியம் என்கிற வார்த்தை இல்லை. இந்த சுவிசேஷத்தின் மூலியமாக சத்தியத்தை கேளுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று எத்தனையோ பேர் இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாம, ஆண்டவரை தேடாம ஆலயத்துக்கு போக கூச்சப்பட்டுக்கிட்டு நாலு பேர் என்ன சொல்லுவாங்களா என்று சொல்லி யோசனை பண்ணி கொண்டிருக்கலாம். அந்த நூற்றுக்கு அதிபதியா இருக்கிற அந்த மனுஷன் அவன் செய்த தர்மம், அவன் செய்த நன்மை, அவன் செய்த நல்லது ஆண்டவர் சமூகத்தில் வந்து எட்டினது. முன்னாடி பார்த்தது போலதான் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லுகிறது. இங்க நீதி செய்கிறவன் இங்க ஒரு பாவமும் அறியாத அந்த நூற்று நூற்றுக்கு அதிபதியா இருக்கிற அந்த மனுஷனுக்கு ஆண்டவருடைய வார்த்தை தெரியல. இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை தெரிவிக்கும்படியாக தான் அநேக இடங்கள்ல சுவிசேஷம் என்கிற அந்த வார்த்தை அநேகர் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு ஆலயத்துக்கு போக நீங்கள் வெட்கப்படுவீர்களானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதோ சீக்கிரமாய் வருகிறார் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் நல்லது செய்யலாம், நீங்கள் தர்மம் செய்யலாம், நீங்க பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழலாம். இன்றைக்கு அப்படியா நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு எனக்கு ரட்சிப்பு கிடைக்கும் என்று நீங்கள் நினைப்பீர்கள் ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு ரட்சிப்பு கிடைக்காது. பிரியமான என் அன்பு ஜனமே, இங்க ஒரு மனுஷனை வழிப்போக்கர் என்ன பண்ணிட்டாங்க, செம்ம அடி அடிச்சு அவனை போட்டுட்டாங்க. போடும்போது இப்ப நடந்த சம்பவத்தை பாருங்க. ஒரு ஆசாரியர் வராரு. ஆசாரியர்னா யார் தெரியுமா? ஒரு சபை போதகர் வராரு. அவனை அடிச்சவனை பாக்குறாரு. அவனை பார்த்துட்டு அவர் பாட்டுன்னு கடந்து போயிடுறாரு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒரு லேவியர் வராரு. சபையின் உடன் ஊழியரா இருக்கிறவர், சபை காரியங்களை செய்கிறவர். அவரும் வந்துட்டு அடிச்சு போன பார்த்துட்டு போயினே இருக்கிறாரு. மூணாவது ஆண்டவரை ஏத்துக்காத, ஆண்டவர் அறியாத ஒரு ஒருத்தர் வந்துட்டு அவன் காயத்துக்கு மருந்து போட்டு அவன் தேவைகளை சந்தித்து அவனுக்கு என்னெல்லாம் உதவி பண்ணமோ செய்தாரு. இதுல இருந்து நடக்கிற ஒரே ஒரு காரியம்தான், இது எல்லாம் தெரிந்தாலும் அவன் நன்மை செய்திருந்தாலும் அவன் நல்லது செய்திருந்தாலும் இயேசு கிறிஸ்துவோடைய ரட்சிப்பு இல்லாமல் பரலோக ராஜ்யத்துக்கு ஒருவனும் பிரவேசிக்க முடியாது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட ரட்சிப்பு உங்களுக்கு வரணும் என்று சொன்னால் ஆலயத்துக்கு கடந்து போங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு புது வாழ்வை கொடுப்பார். பாவம் செய்கிறவங்களுக்கு சம்பளம் நிச்சயமாகவே மரணம் என்று வேதம் சொல்லுகிறது. நீதி செய்கிறவர்களுக்கு ஆண்டவருடைய சத்தியம் என்கிற வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி நித்தியமான பரலோக வாழ்க்கையை தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாகவே கொடுப்பார். நீங்க செய்கிற நீதி உங்களுடைய சந்ததிகளையும் குடும்பங்களையும் நிச்சயமாகவே காப்பாற்றி பாதுகாக்கும். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை நிச்சயமாகவே மாற்றுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடுங்க, உங்களுக்காக ஜெபிக்க.